நீங்க வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தீங்க தேர்தலுக்கு முன்னாடி கூட, அதாவது பாஜகவும் அதிமுகவும் கூட்டணியில இருக்கக்கூடாது, தனித்தனியா தான் போட்டி போடணும் அப்படின்னு நீங்க ரொம்ப நாளாவே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு தெரிந்த ஒரு சில மூத்த பத்திரிகையாளர்கள், அதாவது பாஜக தப்பு பண்ணிட்டாங்க, இவங்க கூடயே இருந்திருக்கணும், இருந்திருந்தா ஒரு சில சீட்ஸ் வந்து கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொன்னவங்க கூட இந்த தேர்தல் நடக்கிற நேரத்திலையும் இப்ப இந்த ரிசல்ட் வரக்கூடிய நேரத்திலையும் அவர்களுடைய பேச்சோட அந்த டோன் வந்து மாறி இருக்குது. இவங்க வந்து நிறைய வாக்கு வித்தியாசத்துல வருவாங்க, நிறைய இடத்துல பாஜகவுக்கு கீழே தான் அதிமுக வந்து ஓட்டு எடுக்க போறாங்க அப்படின்லாம் சொல்றாங்க.
அதிமுக. ஆமா.
இதை எப்படி பாக்குறீங்க?
சரி, அதாவது நான் பார்த்த இது வந்து நான் பார்த்த நோக்கம் வேற. ஓகே, நான் பாஜக வளரணுன்ற அது அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியில உண்டி தான் நான் பார்த்தேன். இன்ஃபேக்ட் நீங்க சொல்லக்கூடிய
அப்போ மத்தவங்க வந்து வேற ஒரு உள்நோக்கத்தோட பார்த்திருப்பாங்க அப்படின்னு சொல்றீங்களா?
இல்ல, மத்தவங்களுக்கு அவங்களுடைய அவங்களுக்கு வந்து ஒரு பாஜக மேல ஒரு ஈர்ப்பு இருந்திருக்கலாம். ஓகே சார், நான் வந்து பேரையே சொல்லலாம், எனக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. என்ன, நான் என்ன எல்லாமே நண்பர்கள் தான். பாண்டே அவர்களை வந்து பொறுத்த வரைக்கும் அவர் வந்து அவர் சொல்றது தப்பு இல்லைன்னு தப்புன்னு சொல்ல மாட்டேன். ஒரு வலுவான கூட்டணி ஏற்பட்டிருந்தால், அதிமுக பாஜக அமமுக இந்த மாதிரி ஒரு வலுவான கூட்டணி ஏற்பட்டிருந்தா, சப்போஸ் வந்து இப்ப ஏடிஎம்கேவோட எஸ்டிபி இருக்காங்க, அவங்க இல்லாம அந்த தேமுதிகவும் அதிமுகவும் இப்ப பாஜக இப்ப இருக்கக்கூடிய மற்ற அனைவருக்கும் ஒரு கூட்டணி ஏற்பட்டிருந்தா 20ல இருந்து 25 சீட்டு வின் பண்ணிருப்பாங்க. No doubt about it. ஏன்னா திமுக மேல இருக்கக்கூடிய அதிருப்தி அங்க போக ஆரம்பிச்சிருக்கும், அந்த ஒரு கன்சாலிடேட் ஆயிருக்கும் அந்த இது. இப்ப வந்து அது வந்து டிவைடட் ஆப்போசிஷனா போகுது. அதுதான் அவருடைய கன்சர்னா இருந்தது. அவர் பார்த்த
இல்ல, அது வந்து ஒரு சீட்டு ஒரு நம்பர் மட்டுமே பாத்தீங்க அப்படின்னா நீங்க சொல்ற கணக்கு கரெக்டா இருக்கும்.
இல்ல, அதான் சொல்றேன். ஆமா, you are right. நண்பர் கோலாகல ஸ்ரீனிவாஸ் ஆகட்டும் இல்ல பாண்டே ஆகட்டும், அவங்களுடைய இது என்னன்னா, பாண்டேயை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு அரித்மெட்டிக்கல் நம்பரா தான் சொன்னார். அவர் வந்து அஃபிலியேஷனா எதுவும் சொல்லல. கோலாகல ஸ்ரீனிவாசனை பொறுத்த வரைக்கும் என்ன சொன்னார்னா, காமன் எதிரி திமுகங்க, அதனால மத்த எல்லாம் ஒன்னா வாங்க. அவருடைய பார்வை அந்த மாதிரி இருந்தது. நண்பர் jvc sreeram இங்கேயும் எங்கேயும் இருந்தார். ஃபர்ஸ்ட் கொஞ்ச நாள் அதிமுக கூட இருக்கணும்னாரு, அதுக்கப்புறம் வந்து இல்லை கூடாதுன்னாரு, அப்புறம் திருப்பி இருக்கணும் அப்படின்னு ஆர்கியூ பண்ணாரு. அதுக்கப்புறம் கடைசியில வந்து ஃபைனல் டெசிஷன் வரும்போது அவர் கூடாது அப்படின்றதுல கன்வின்ஸ் ஆயிட்டார். ஓகே, பட் என்னுடைய பாயிண்ட், நான் கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு 2.5 வருஷமா நான் இருந்தது ஒரு முக்கியமான காரணம் அதான் சொன்னேன், 2021 அந்த நடந்ததை ரொம்ப அருகாமையில் இருந்து பார்த்தவன். அப்போ எடப்பாடி பழனிசாமியை நம்பி நீங்கள் வந்து பாஜகவை இங்க வளர்ப்பதற்கு உண்டான வாய்ப்பு இல்லை. அப்ப நீங்க அதிமுக எடப்பாடி தலைமையில தான் அதிமுக இருக்கின்ற பட்சத்துல அவர் கூட இருந்தோம்னா உங்களுக்கு பாஜக வளருவதற்கு உண்டான வாய்ப்பு இல்லை. 15 சீட்டே கொடுத்துருக்கலாம் சார், அவர் இருந்தாலும் 15 சீட்லயும் தோக்க வைப்பாங்க.
ஓட் டிரான்ஸ்ஃபர் நடக்காது. So create an alternate. இப்போ மும்முனை போட்டின்னு வர பேச ஆரம்பிச்சிட்டோம் இல்லைங்களா? மும்முனை போட்டின்னு வரும்போது உங்களுக்கு 28 முதல் 35 33% வாக்குல வந்து யார் வேணா வின் பண்ணலாம். ஏன் 28 சொல்றேன்னா, அங்க குறுக்கால சீமான் ஒருத்தர் வந்து குறுக்க மேற்க போயிட்டு இருப்பார். அவர் 8-10% எடுத்துட்டு போயிட்டாருன்னா உங்களுக்கு மீதி இருக்கிறது 30ல இருந்து சில இடங்கள்ல 15% எடுத்துட்டு போறான்னு வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிற இடத்துல 85%, 28% வின் பண்ணும். சரிங்களா? ஸோ அப்ப இந்த மும்முனை போட்டி அப்படிங்கிற வரும்போது ஒரு 30ல இருந்து 33%, 35, 35% is a win மும்முனை போட்டியில. ஸ்ட்ராங் மும்முனை போட்டி நடந்தா அது நடக்க ஆரம்பிச்சதுங்களா? இப்ப என்ன ஆகும்? பாஜகவும் அதிமுகவும் மோரார்லெஸ் வந்து ஒரே சம தட்டுல வந்து நிப்பாங்க ஓட் பர்சன்டேஜ்ல. இன்ஃபேக்ட் என்ன பொறுத்த வரைக்கும் ஓட் பர்சன்டேஜ்ல பாஜக அதிமுகவை விட தாண்டினாலும் நான் ஆச்சரியப்பட மாட்டேன், 1-2 பர்சன்டேஜ்ல, ரைட்? ஆர் மோரார்லெஸ் சேமா வராங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப 2026இல் கூட்டணி வர வேண்டும் என்று எடப்பாடி இப்ப வந்து மனம் திருந்தி வந்தால், அப்ப பாஜக எனக்கு நீ 80 சீட்டு, நான் வந்து சரி fine, you are regional party, bigger party, நான் 1/3 நிற்பேன், ஆர் 2/3 1/3 நிற்பேன், 80 சீட்ல நான் நிற்பேன், நீ மீதி 2/3 இருந்துக்கோ. இது வந்து ஸ்ட்ராங் பார்கெயினுக்கு உண்டான ஒரு அடித்தளமா அமையும். இல்லைன்னா நீ வந்து 2.5% பார்ட்டி, உனக்கு என்ன இருக்கு உனக்கு என்ன இருக்குன்னு பேசிட்டு இருக்கிறத வந்து மாறி இந்த வந்து வலுவான ஒரு நெகோசியேஷன் பாயிண்ட் வர ஆரம்பிக்கும். சரிங்களா? சோ பாஜக வளரணும்னு நான் யோசிச்சதுனால தான் நான் அந்த ஸ்டாண்ட்ல இருந்தேன். மற்றவர்களுக்கு காமன் எதிரி திமுக, அதனால சேரணும். So each one of them had அவங்களுடைய மோட்டிவேஷன் ஒன்று இருந்தது. அதை பேஸ் பண்ணி தான் இவங்க எல்லாருமே பேசினாங்கன்னு தான் பார்க்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் அதிமுக ஒரு பாடம் கற்றுக்கொண்டிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா modi அவர்கள் வந்து ஒரு ரொம்ப எடப்பாடிக்கு ஒரு பெரிய ஒரு இடத்தை கொடுத்தார், தன் அருகாமையில் வச்சுக்கொண்டு அதெல்லாம் பண்ணார். அப்படி இருக்கும்போது இவர் வந்து modi அவர்கள்ட்ட வந்து ஒரு கன்சல்ட் கூட பண்ணல, தன்னிச்சையா he had access. Modi phone பண்ணி எனக்கு இந்த மாதிரிலாம் கூட்டணியில இருக்கிறதுக்கு இஷ்டம் இல்லை, நீங்க என்ன. இப்ப நிதிஷ்குமார் அப்படிதான் பண்ணிட்டு போனனால தான் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காரு. அவர் இந்த பக்கம் தாவறார், அந்த பக்கம் தாவறார், இந்த பக்கம் தாவறார், அந்த ஜம்ப் பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஏன்னா அது வந்து மோடியினுடைய ஒரு பேசிட்டு தான் போயிருப்பார். இல்லைன்னா modi விட்டுருக்க விட மாட்டார் இந்த மாதிரி ஒரு so much of jumps. So சொல்லிட்டு போயிருந்தாருன்னா வந்திருக்கலாம், அதுவும் இல்லை. எனக்கு தெரிஞ்சு வந்து எடப்பாடி அவர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 30 முறைக்கு மேல சென்ட்ரல் லீடர்ஷிப் கால் பண்ணி ட்ரை பண்ணியிருந்திருக்காங்க. அது எடுக்கக்கூட இல்லை. அவர் வந்து எலெக்ஷன் ரிசல்ட் வந்த பிற்பாடு பார்க்கலாம் அப்படின்ட்டு. அப்ப ரிசல்ட் வந்தோடனே என்ன பார்ப்பாங்க? இப்போ உங்களுக்கு கேவலமா தோத்துட்டீங்கன்னா, நீங்க உங்களுக்கு bjp தயவு தேவைன்னு வந்து நீங்க வந்தும்போது உங்களுக்கு ஆஹா வந்துட்டார் எடப்பாடின்னு கதவை திறந்து வைப்பாங்களா? பேசியிருக்கணும். பேசிட்டு இல்லைங்க அது வந்து என் தொண்டர்கள்லாம் அந்த மாதிரி இது பண்ணி வச்சிருக்காங்க, ஸோ அதனால நான் தனியா அந்த தடவை கண்டெஸ்ட் பண்றேன். இது ஒரு சாதாரணமா ஒரு அரசியல் தலைவர்கள் மத்தியில் அது பேசியிருந்தானா அதை வந்து இக்னோர் பண்ணது கண்டிப்பா modi க்கு ஒரு பெரிய ஒரு பர்சனல் இன்சல்ட்டா எடுத்துப்பார்.